நாஞ்சலி என்ற ஒரு பெண் அவர் செய்த உயிர் தியாகம்தான் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. ஆம், 1803ஆம் ஆண்டிலே கேரளாவில் உள்ள செருதலா என்ற கிராமத்திலே நாஞ்சலி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுடைய கணவன் பெயர் சிறுகண்டன். அவர்களுக்கு குழந்தை பேர் இல்லை. அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்பொழுது ஒரு நாள் அவளுடைய கணவன் வெளியே சென்றிருக்கின்றான். மகாராஜாவின் ஆட்கள் அங்கே வரி வசூல் செய்ய வருகின்றார்கள். அவர்கள் நாஞ்சலியை அணுகி மார்பக வரி கேட்கின்றார்கள். அதை கேட்ட அந்த பெண் மிகவும் கொதித்து போகின்றாள். அவள் எதுவும் சொல்லவில்லை. வீட்டுக்குள்ளே சென்ற பெண் சிறிது நேரத்திலே வெளியே வருகின்றாள். அவள் வாழை இலையிலே அவளுடைய அறியப்பட்ட மார்பகங்களை வைத்திருக்கின்றாள். இதோ நீங்கள் கேட்ட மார்பக வரி என்று சொல்லுகின்றாள். அதை கண்ட அந்த ஊழியர்கள் பயத்தால் அலறி அடித்துக்கொண்டு ஓடுகின்றார்கள். இந்த செய்தி காட்டுத்தீ போல் கேரளா முழுவதும் பரவுகிறது. இரத்த வெள்ளத்திலே அந்த பெண் சிறிது நேரத்திலேயே உயிரிழக்கின்றாள். சிறுகண்ட